Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். ஐயோ அபச்சாரம் அபச்சாரம், நீங்களா போய் இப்படி பண்ணலாமா அப்படின்ற ரேஞ்சில தான் இப்போ வந்து srivilliputhurல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னவோ இப்படி பண்ணிட்டேல், நம்முடைய வர்க்கத்திற்கே எவ்வளவு அசிங்கமா போயிருச்சு தெரியுமோ அப்படின்ற ரேஞ்சில தான் ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அபச்சார கேட்டகரியில வச்சிருப்பாங்க. தீண்ட தகாதவங்க, இவங்களா செய்யறது சரியே இல்ல, இவ தண்ணி அடிக்கிறா, இவ மாமிசம் சாப்பிடுறா, இவ ஆபாசமா பேசுறா, இவா இவா இவான்னு சொல்லிட்டு நம்மள என்ன பண்ணுவாங்க, கீழ்மட்டத்திலேயே வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த இவாக்கள் இருக்காங்கல்ல, இவாக்கள் செய்யற காரியத்தை படம் முடிச்சு சோசியல் மீடியாவே தெரிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவாக்கள் பண்ண வேலை என்ன அப்படின்னு தெரியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணி அடிச்சுட்டு கூத்தடிச்சுக்கிட்டு கும்மாளம் பண்ணிட்டு கோயில் வளாகத்துல பெண்கள் மேல விளையாடிக்கிட்டு இதெல்லாம் ஒரு விளையாட்டு ஐயா உங்களுக்கு அப்படின்னு கேட்கறதுலதான் பிடிச்சி ஜெயில போடுங்க சார் அப்படின்ற ரேஞ்சில தான் என்ன பண்ணது, ஒரு ஒரு எப்படி சொல்றது, கோவத்தின் உச்சத்திலேயே நம்ம போக வைக்குது. ஏன்னா srivilliputhurல ஒரு மாரியம்மன் கோயில்ல ஒரு ரூம்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, தண்ணி அடிச்சிருக்காங்க, சரக்கு அடிச்சிருக்காங்க, மது குடிச்சிட்டு டிவியில என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பாட்டை போட்டு ஆபாசமா dance ஆடி ஏகப்பட்ட கூத்தடிச்சிட்டு கும்மால் அடிச்சுட்டு கோயிலுக்கு வர பெண்களை அந்த ஒரு பொந்து மாதிரி இருக்குது, அந்த பொந்துல எட்டி பார்க்க சொல்றாங்க, தெய்வம் தெரியுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வருகிற பக்தர்கள் எல்லாம் பண்ணுவாங்க, சாமி சொல்றாருங்க, ஐயர் சொல்றாரு, அவ பொய் சொல்லுவாளா அப்படின்ற ரேஞ்சில என்ன பண்ணிருக்காங்க, எட்டி பார்த்திருக்காங்க. எட்டி பாக்குறவங்க மேல விபூதி அடிச்சிருக்காங்க. கடைசியில பாத்தீங்களா, விபூதி அடிச்சுட்டாங்க நம்மளுக்கு, விபூதி கொடுக்கறவங்களே நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, விபூதி அடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ரேஞ்சில தான் நம்மளுக்கு வந்து பார்க்க தோணுது.
ஓம் நம.
அது பெண்கள்லாம் என்னங்க பண்ணுவாங்க, சாமியார் சொல்றாரு, சாமி வந்து என்ன பண்ணுவாரு, ஆச்சாரியமா இருப்பாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா தெய்வத்தையே என்ன பண்ணுவாரு, நம்ம கிட்ட கொண்டு வந்துருவாரு. அப்படி என்ன பண்ணுவாங்க, மந்திரம் ஓதுவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சுத்தமா இருப்பாங்க, ஆச்சாரமா இருப்பாங்க. அவங்கள நம்ம வந்து குறைய சொல்ல முடியாது, அந்த ரேஞ்சுக்கு அவங்க இருப்பாங்க. அந்த கடவுளுக்கு அடுத்தபடியா அவங்களதான் நம்ம எப்போ நம்மளுக்கு எதனா ஒரு வேண்டுதல் அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போய் என்ன பண்ணுவோம், சாமி எங்களுக்கு இந்த வேண்டுதல் நீங்க தான் என்ன பண்ணணும், பூஜிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா இருக்கிறாங்க, கடவுளுக்காக தங்களை அர்ப்பணிச்சிருக்காங்க. நான் எல்லாரையும் சொல்லல, இருக்கிறாங்க. நான் வந்து ஒட்டுமொத்த ஐயர்களையும் வந்து நான் என்ன பண்ணல, அப்படி சொல்லல. சோ ஒரு சிலர் இந்த மாதிரி கேவலமா நடந்துருக்காங்க, அவங்களதான் நம்ம என்ன பண்றோம், பாயிண்ட் அவுட் பண்றோம். ஒட்டு எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க ரொம்ப பக்தியா, சாமிக்கு உண்மையா, அவங்க கொண்ட கொள்கையில, அவங்க சொல்ற மந்திரங்கள்ல உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே இருக்காங்க. நான் எல்லாரையும் குறை சொல்ல, ஒரு சிலர் தான் குறை சொல்றேன். சோ இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருகிற மக்கள் அப்படிதான் நம்புறாங்க. கடவுளுக்கு அடுத்தபடியா தான் வந்து என்ன பண்றாங்க, பூஜிக்கிறவங்களை வைக்கிறாங்க. ஆனா இங்க பூசாரிகள் இந்த செய்யற வேலை இருக்குல்ல, கொஞ்ச நஞ்ச வேலை கிடையாது, ஏகப்பட்ட வேலை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியுது. srivilliputhur ல ஒரு மாரியம்மன் கோயில்ல இந்த விஷயம் நடந்திருக்கு. ஆனா தமிழ்நாடு அரசு அனைத்து சமூகனரும் அச்சராகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வரும்போது அபச்சாரம் அபச்சாரம், இவங்க எல்லாம் என்ன ஜாதி என்ன கோத்திரம், இவங்களெல்லாம் வந்து பூஜிக்க முடியுமா, மந்திரம் பண்ண முடியுமா, அப்படி இப்படின்னு கேள்வி கேட்ட இதே ஆட்கள் இன்னைக்கு பண்ண வேலை என்னவா இருக்குது அப்படின்றத எல்லாருமே கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்றதுதான் பேசப்படுது. ஏன்னா இதுக்கெல்லாம் எங்க போயிட்டாங்க பாஜக காரங்க, RSS காரங்க, எங்கப்பா தேடுங்கப்பா அவங்கள, ஆளே காணமே அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நீங்க சிதம்பரம் கோயில்ல கிரிக்கெட் விளையாடினாங்க, அப்பவும் பாஜகவும் RSS Hindu முன்னணி எங்கப்பா, நம்ம பூத கண்ணாடி வச்சு தேட வேண்டியதா இருக்கு, எங்க சேட்டலைட்டை வச்சு நம்ம தேட வேண்டியதா இருந்தது. எங்க இந்த பாஜக காரங்களை காணோம், RSS காரங்களை காணோம், இந்து முன்னணிகளை காணோம், எப்படி பண்றாங்க, இதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்க மாட்டாங்களே. இப்ப இதுவே சாதாரணமா ஒரு மக்களோ இல்ல வந்து யாரோ ஒருத்தருங்க போயிட்டு கோயிலுக்குள்ள இந்த விஷயம் பண்ணியிருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா பாஜக காரங்க? ஐயையோ, காபா நம்ம கோயில் புனிதத்தை கெடுத்து போட்டாங்க, நம்ம ஆச்சாரத்தையே கெடுத்து போட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரிஞ்சு கட்டி வந்திருப்பாங்க. எச் ராஜா என்ற மனுஷன் எங்கே, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா எங்கே, அண்ணாமலை போன்றவர்களா எங்கே அப்படின்ற கேள்வியில நம்ம வந்து என்ன பண்ணுது கேட்க வைக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்து கோயிலுக்கு தெருமுனையில ஒரு இந்து கோயில் இருக்கும், அந்த கோயிலுக்கு கூட எதனா ஒரு ஆபத்துனாலும் மொத ஆளா வந்து என்ன பண்ணுவாங்க, நிப்பாங்க. இவ்வளவு ஏங்க திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் மலை கந்தர் மலை அப்படின்ற ஒரு பிரச்சனையே அங்க வந்து என்ன பண்ணிச்சுன்னா இல்லவே இல்லை. ஆனா அந்த பிரச்சனையை எப்படி பூதாகரம் ஆக்கினாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில அங்க இருக்கிற மக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க மாமா மச்சனா பழகுறோம், அண்ணன் தம்பியா பழகுறோம், பங்காளியா பழகுறோம், யா எங்களுக்குள்ள பிரச்சனையே இல்ல, நீங்களா வந்து எதுக்கு பிரச்சனையை கிளப்பி விடுறீங்க அப்படின்ற ரேஞ்சில தான் திருப்பரங்குன்றத்துல மக்கள் வந்து என்ன பண்ணாங்க பேசுறாங்க. உடனே மக்கள் உஷாராயிட்டாங்க அப்படின்னு அந்த விஷயத்தை அப்படியே என்ன பண்ணாங்க மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ கோயிலுக்குள்ள பூசாரிகள் இது மாதிரி பண்ணிருக்கிறாங்க, இதை தட்டி கேட்கறதுக்கு பாஜகவோ RSSஓ இந்து முன்னணியோ முன்வரவில்லை அப்படின்றதா எது எடுத்துக்கொள்ள முடியுது. இப்பெல்லாம் இவங்களுக்கு வந்து என்ன பண்ண முடியாது, கண்ணு தெரியாது, இவங்களுக்கு காது கேட்காது, எதுவுமே இப்ப நம்ம பேசுறது கேட்காது, அவங்க பண்றத சோசியல் மீடியால பரவும், இதை பத்தி அவங்க பேச மாட்டாங்க. சாதாரண மனுஷன் யாருன்னா ஒருத்தர் போய் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கீங்களேன், இந்நேரம் வரிஞ்சு கட்டின்னு வந்துட்டு இந்த சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இந்து சமய நலத்துறை சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையும் சட்ட ஒழுங்குகள் கூட வந்து திராவிட மாடல் அரசை குறை சொல்றவங்க தான் பாஜக காரங்க அப்படின்றதுலாம் எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்போ அவங்க விஷயத்திலேயே அவங்க கோயிலுக்குள்ளேயே பூசாரிகளே இப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கேவலமான, ஒரு இழிவான, ஒரு ஆபாசமான வேலைகளை பண்ணியிருக்கிறாங்க. இதை தட்டி கேட்கறதுக்கு இன்னும் பாஜக இருந்து யாருமே வரல அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான ஒண்ணு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது. ஆனா ஒண்ணே ஒண்ணுதான், இவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை பாயணும். இந்து சமய அறநிலைத்துறை மூலியமா இல்ல, ஆபாச வீடியோக்களை பண்ணி அதே போல பெண்களை மேல இந்த மாதிரி விபூதி அடிச்சு விளையாடு இருந்த வேலையில சட்ட ஒழுங்கு பிரச்சனை எடுத்து இவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கையா இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். சோ srivilliputhur ல ஒரு கோயிலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பூசாரிகள் தண்ணி அடிச்சுக்கிட்டு ஆபாசமா வீடியோக்களை பண்ணிக்கிட்டு பெண்கள் மேல விபூதி அடிச்சுட்டு விளையாடி இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.